ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான கோவக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோவக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது குக்கரில் ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக வேர்க்கடலை, ஒரு 10 பல்லு பூண்டு, 2 பெரிய வரமிளகாய் இது சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது சூடு கம்மியானதும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு 2 சுற்று நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம், அப்படியே கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கடுகு. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. இப்போது நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதும் இப்போ நம்ம கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாங்கள் இதில் 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு தான் அது பெசரி வேக வச்சு எடுத்துருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது வேக வச்சுருக்கிற அந்த கோவக்காவை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போது லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போது அந்த மேஷ் பண்ண வேர்க்கடலையே அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி விட்டுட்டு நல்லா கிளறிக்கோங்க.